KS cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்றுகளுங்க. வட இந்தியாவில் சாகிவால் மாட்டுக்கு தெளிவாக பிறந்த தெளிவான செவலை கிடாரி கன்றுங்க. அதுபோக காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக விவரங்களை கேட்டுட்டு கூப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விவரங்கள் நம்ம தெளிவாக நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி பல் போடாத ஒரு 20 மாதங்கள் 18 மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்றுகளுங்க. கன்று ரெண்டுமே நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரே சைஸில் வந்து சேருங்க. கைகள் ஊக்கம் நல்லா தெளிவாக இருக்குங்க. காயடிச்சு காது ஓட்டணும் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து சுத்தமான ஒயிட்டில் வந்து நல்ல மல்லிகைப்பூ மேட்டை ஒயிட் லம்பாடி கண்ணாக வருங்க. கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. தொப்புள் கூடி தாடக்கூடி இறக்கம் இல்லை. வால் சின்னம் நல்ல வால் சின்னம்ங்க. கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் கலரில் வரக்கூடிய காதுகள் பின்னாடி அறையிலேருந்து எல்லாமே நல்லா சிகப்பாக செந்தார லம்பாடின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து அந்த செந்தாரயத்தை வந்து லம்பாடியில் அதிகமாக விரும்புவாங்க. அந்த மாதிரி கன்றுகளைங்க காயடித்து நம்ம காதை வாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து சுத்தமான பியூர் மல்லிகைப்பூ ஒயிட்டில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. வண்டி உழவுக்கு பழக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய கன்றுங்க ரெண்டுமே. வயது 18 to ஒரு 20 மாதமுங்க. பல்லு போடுறதுக்கு இன்னொரு 2, 3, 4, 5 மாதம் ஆகுமுங்க. நடையிலையும் கையால் ஊக்கத்துலேயும் மற்றபடி கழிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. கையால் சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்கும். வால் நல்லா மேல் வாலில் ரெண்டுமே ஒரே மாதிரியான கன்று. நீளத்துலேயும் உயரத்துலேயும் ரெண்டு ஒரு இன்ச்சு கூட வித்தியாசம் இல்லாமல் நல்லா ஜோடியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. போனதையும் காயடிச்சு காது வாட்டி நம்ம வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணுற மாதிரி கேட்குற நண்பர்களுக்கு இந்த கன்று செட் ஆகுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்குங்கிறத பாருங்கள். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர் கொம்பில் ஒரு ஜோடியில் கலையாத மாதிரி வந்து சேருங்க. தீவனத்துக்கு வாய் கடிசு நல்ல வாய் கடிசுங்க. அடர் தீவனம் நல்லா தெளிவாக சாப்பிட்டுக்குது. அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்ல படபட நல்ல வாட்ட சாட்டமான கன்று. ரெண்டுமே நல்லா நைஸ் தோலில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நெஞ்சகலம் நல்ல நெஞ்சகலமாக இருக்குங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பில் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 18 to 20 மாதமான பல் போடாத லம்பாடி காளை கன்றுகளுங்க. ரெண்டுமே மல்லிகைப்பூ வெண்மையாட்டு பியூர் ஒயிட்டில் வந்து சேரக்கூடிய கன்று. ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்றுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு 3 to 4, 5 மாதம் ஆகுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 67,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகிலுங்க பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க லொக்கேஷனை வாங்கிக்கோங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஃபோனில் தொடர்பு கொண்டுட்டு எந்த பேருந்து வழித்தடத்தையும் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாமுங்க. இப்போ பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடிய வாகன வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. கன்று ரெண்டும் நல்லா ஒப்பனையாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பாயிறதோ உதைக்கிறதோ அந்த சேட்டையில் எதுவும் கிடையாது. ஆனால் கன்று ரெண்டும் சுறுசுறுப்பில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க.
ரெண்டுமே காயடிச்சு காது ஓட்டணும் அப்படின்ட்டு நல்லா ஒயிட்டாக மல்லிகைப்பூ மேட்டை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மாடுகள் கன்றுகள் எது வந்தாலும் நம்ம இடத்துல டிவார்மிங் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பண்ணிடுறோமுங்க. எல்லா மாடுகள் எல்லா கன்றுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா முதல் கடுத்தரைக்கு வந்ததையுமே அடுத்த நாள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத கொடுத்துருவோம். பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா மட்டும்தான் கன்றுகள் வந்து நல்லா தெளிஞ்சு பெருமுடி ஏறாமல் நல்லா வாய்க்கடிச்சா நல்லா தீவனம் எடுத்து தெளிவாக வந்து சேருங்க. அதனால் நீங்கள் வாங்கிட்டு போனாலும் 6 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது அழகாக பொம்மைக்குட்டி மாதிரி இருக்கக்கூடிய நல்ல தெளிவாக சாகிவால் மாட்டுக்கு பிறந்த வட இந்தியா நல்லா செவலையில் வரக்கூடிய பெருவெட்டு கன்று, ஒரு 7 மாதம் 8 மாதம் இருக்கக்கூடிய நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு சாகிவால் இனத்தில் வரக்கூடிய பெருவெட்டு கிடாரி கன்றுங்க, செவலை கன்றுங்க. நல்ல குணவனம் இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா இதோட தாயில் வந்து கிட்டத்தட்ட நேரம் வந்து 8 லிட்டர் பால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரத்துக்கு 2 லிட்டர் பால் கண்ணுக்கு விட்டது போக மீதி பாலை கறந்துட்டு கண்ணுக்கு விட்டது போக கண் இந்த அளவுக்கு நல்லா வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா வீட்டு பராமரிப்பில் நல்லா கைப்பழக்கமாக இருந்த கன்றுக்குட்டிங்க. நல்ல பொம்மை குட்டியாட்டு இருக்கும். மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு மடிகாம்பு சுத்தம், புறமாடு ஏத்தம், நல்லா வந்து உங்களுக்கு நல்லா தோல் நைஸுங்க. அழகான குணவனத்துலேங்க நல்ல பொம்மை குட்டி மாதிரி இருக்கக்கூடிய தெளிவான சாகிவால், அதாவது வட இந்தியா மாடு சாகிவாலுக்கு பிறந்த நல்லா சுழி சுத்தமான பால் மாட்டுக்கு பிறந்த நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது 7 to 8 மாதம்ங்க. எல்லாமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்குங்க. கண்ணை கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து நீங்கள் வாடாமல் நல்லா வந்து ஊட்டச்சத்து கொடுத்து நல்லா டிஃபன் கொடுத்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா முரட்டு சைஸில் ஒரு ஹெவி சைஸான நல்ல தரமான மாடாக வந்து நிற்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா முகலட்சணமாக இருக்கட்டும், கொம்பு தலையாக இருக்கட்டும், கையால் ஊக்கம், வாழை இருக்கும், தொப்புள் கொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறாம ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நல்ல புறமாடு ஏத்தமுங்க. பொதுவாக வந்து பொட்டை மாடுகளுக்கு புறமாடு ஏத்தமாக இருந்து நல்லா பின்மாடு விரிஞ்சிருந்ததுன்னா மட்டும்தான் மடி நல்லா இறங்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்குண்டான லட்சணங்கள் அப்படிங்கிறது இந்த கிடாரி கண்ணில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த 7 to 8 மாதமான வட இந்தியா சாகிவால் கிடாரி மாட்டுக்கு பிறந்த தெளிவான செவலை கிடாரி கன்று, வட இந்திய கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 27,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. நல்லா அழகான கன்று, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சொல்லி வச்சுருந்து கொண்டு வந்திருக்கிறோமுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா பண்ணையில் இல்லாமல் நல்ல ஒரு வீட்டில் நல்ல முறையாக பராமரித்த மாடுங்க. கன்றுக்குட்டி நல்லா எல்லாத்துக்கூடயும் நல்லா அன்பாக பழகக்கூடிய அளவுக்கு நல்லா குணவனமாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. மிரளையோ மற்றபடி சேட்டை பண்ணுறது அதெல்லாம் எதுவும் கிடையாது. எங்கே பிடிச்சாலும் நல்லா கூட வரக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான கன்று. முகலட்சணத்தில் ஒரு அப்பேற்பட்ட முகலட்சணமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. அதே போல் அட்வான்ஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா வீடியோ கால் மூலியம் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, ஒரு முறைக்கு நீங்கள் 10 முறை தெளிவான முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஆரம்பத்தில் அட்வான்ஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து வேண்டாங்கிறது, வண்டி ஏற்ற போகும்போது நம்ம டெலிவரி கொடுக்குற அன்னைக்கு வேண்டாம்னு சொல்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மாடு பிடிச்சிக்கணும், அந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோங்க, சொல்லி பதிவு போட்டுட்ருக்குறோங்க. அட்வான்ஸ் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்ட்டா எந்த மாடு எந்த கன்றாக இருந்தாலும் யார் அதை நீங்கள் வாங்கின விலையை விட அதிக விலைக்கு கேட்டாலும் மாடு விற்பனை ஆகிவிட்டது அப்படிங்கிற ஒரே பதில் தான் நம்ம சொல்லுவோங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல மயிலையாக வரக்கூடிய பால் மயிலையாக இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குது, வால் சன்னம் நல்ல வால் சன்னங்க. புற மாடு சுழி சுத்தமான மாடு, நல்ல நந்தி மாதிரி இருக்கக்கூடிய காங்கை மனத்தில் நல்ல ஒரு மயிலை கிடாரி, பால் மயிலை கிடாரியாக வேணுங்கிறவங்க அருந்தாடையில் கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. புறமாடு ஏற்றம் வால் சன்னம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல அழகான சோப்பு இல்லைன்னு கிடாரியாக வந்து சேருங்க. அம்மை நோய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாடுகளுக்கு தாக்கம் வந்து எல்லா இடத்துலையுமே இருந்ததுங்க. இந்த கன்றுக்கும் அம்மை நோய் வந்திருக்குது. பின்னாடி அந்த தொடப்பகுதியிலையும் முதுகுலையும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு 4-5 புள்ளையும் அந்த பக்கம் ஒரு 4-5 புள்ளையும் இருக்குங்க. அதுவும் வந்து நம்ம இன்னொரு 3 மாத காலத்தில் வந்து மறைஞ்சிக்குங்க. இந்த கிடாரி கன்றுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா நந்தி முகத்தில் இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. பால் இறக்கம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 26,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம பதிவில் போடக்கூடிய மாடுகள் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு தெளிவாக நீங்கள் விவரங்களை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் கொண்டாந்து கொடுத்துட்ருக்குறோங்க. மேலும் நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.